இயக்கம் தொடங்கின காலத்திலிருந்து நாம் தமிழர் கட்சியையும் அண்ணன் சீமான் அவர்களையும் எதிர்ப்பதை மட்டுமே தன்னுடைய கொள்கையாக வைத்திருக்கக்கூடிய thirumurugan ganthi என்று சொல்லக்கூடிய அந்த நபர் உங்களுக்கு தெரியும். சமீபத்தில் கூட அண்ணன் சீமானுடைய வீட்டை முற்றுகையிட போகிறோம் அப்படின்னு நாலு அல்லக்கையில கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு சலூன் கடை வாசல் நின்று போராட்டம் பண்ணுங்கிற பேரில் காமெடி பண்ணாப்புல, உங்களுக்கு தெரியும் தெரியும் நினைக்கிறேன், ஒரு அந்த காமெடி பீஸு. அந்த நபர் வந்து அண்ணன் சீமான் அவர்களை நேரடியாக சந்திக்கக்கூடிய சூழல் உருவாயிருக்கு நேற்று. அப்போ பார்த்துருக்காப்புல, பார்த்துட்டு என்ன பண்ணாருங்கிறத நான் சொல்லி தான் உங்களுக்கு தெரியணும் இல்லை. நாம் தமிழர் கட்சியில் அப்படின்னு நாம் தமிழர் கட்சிங்கிற யூடியூப் சேனல், கட்சியுடைய அஃபிஷியல் சேனலில் லைவ் போட்டிருக்காங்க. அதில் போய் பார்த்தீங்கன்னா இவர் கொடுத்த ரியாக்ஷன் என்னங்கிறத உங்களுக்கு அப்படியே தெரியும். அப்படி பம்புறாப்புல அண்ணன் அண்ணன் சீமான் நிற்கிறாரு, இப்படி இப்படி பம்புறாங்க, அப்படி பம்புறாங்க. சீமான் வந்து பேசி கலெக்டர்கிட்ட பேசிட்டு எங்களுக்கு திருமணத்துக்கு அப்புறம் நான் நான் பேசுகிறேன் பாரு அப்படின்னு இவங்களும் பேசுகிறாங்க. ஸ்கோர் பண்ணுறாங்களாம், நான் பெரிய போராளி அப்படின்னு. டூப்ளிகேட்டு நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு டூப்ளிகேட் உருவாக்கணுன்றக்காக உருவாக்கப்பட்ட நபர் தான் இந்த ஆள். புரோஜனம் இல்லை. நாம் தமிழ் கட்சிக்கார தம்பிகளுடைய அந்த இதுக்கு கூட, எதுக்குன்னா தம்பிக்குடைய அளவுக்கு கூட, ஏங்க தம்பிமார்கள் எவ்வளோ பேசுவாங்க, தம்பிமார்களுக்கு எவ்வளோ தெரியும், தம்பிமார்கள் ஒரு நிகழ்ச்சி ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு எவ்வளோ விஷயங்கள் பண்ணுவாங்க. ஒரு ஒரு நாம் தமிழ் கட்சி இருக்கக்கூடிய ஒரு மாவட்ட செயலர் செய்யக்கூடிய ஒரு ஒரு ஒருங்கிணைப்பு அளவிற்கு கூட இந்த கட்சி மொத்த ஒட்டுமொத்த கட்சியால் கூட செய்ய முடியாது. அப்போது இங்கே இணை கிடையாது, டூப்ளிகேட்டாக உருவாக்கப்பட்டவங்க, நாங்கள் ஈர போராளிகள் தான் அப்படின்னு சொல்லி உருவாக்கப்பட்ட நபர் தான் இந்த thirumurugan ganthi. அப்போ இந்த அந்த நபரை பற்றியும் அங்கே நேற்று நடந்த சம்பவத்தை பற்றியும் கொஞ்சம் விலாவரியாக பேச வேண்டியிருக்கு. இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்னங்கிறத பற்றியும் பேச வேண்டியிருக்கு. அதற்காக தான் இந்த பதிவுங்க. உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
அனகாமுத்தூரில் நீர்நிலைகளை ஆக்கிரமித்து மக்கள் வீடு கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த வீடுகளை அகற்றுவதற்காக அரசாங்கம் களத்தில் இறங்குது. தாசில்தார், கலெக்டர், காவல்துறை ஒட்டுமொத்தமாக இறக்கி அந்த ஆக்கிரமிப்பை அகற்ற வேண்டும் என்று சொல்லி சில வேலைகளை பார்க்குறாங்க. அதனை அகற்றக்கூடாது என்று சொல்லி மக்கள் போராடுகிறார்கள். ஏன்னா அவங்களுடைய வாழ்வியல் இங்கே தான் இருக்குது, அது எப்படி விடுவாங்க? அப்போது இது மாதிரி நடந்துட்டு இருக்கு. ஆனால் சீமான் அவர்கள் முதல் முதலாக களத்தில் இறங்கி, ஏன்னா வேறு யாரும் வரமாட்டாங்க, அவங்களுக்கு தேவையும் கிடையாது, இதுக்கு போய் என்ன ஒரு சின்ன குடியிருப்பு, இதுக்கு போய் என்னம்னா யார் ஓட்டு போட போறா அப்படின்னு நினச்சிட்டு போயிடுவாங்க. ஆனால் ஆனால் சீமான் அவர்கள் களத்தில் இறங்கி, இல்லைங்க இந்த இங்கே இருக்கக்கூடிய வீடுகளை குடியிருப்புகளை அகற்றக்கூடாது அகற்றக்கூடாது என்று சொன்னால் இத்தனை வருடமாக அங்கே தான் அவங்க வாழ்வியல் இருக்குது, அறுபது வருடமாக அங்கே தான் வாழ்ந்துட்டு இருக்காங்களாம். அப்படிங்கும்போது எப்படி அதை செய்யலாம் அப்படின்னு சொல்லி மக்களுக்கு ஆதரவாக நிற்கிறாங்க, போராடுறாங்க. அப்போது அரசு தரப்புக்கும் அண்ணன் சீமான் அவர்களுக்கும் இடையே, நாம் தமிழருக்கு இடையே ஒரு பேச்சுவார்த்தை போகும்போது பல விஷயங்கள் வந்து காரசாரமாக பேசப்படுது. அதில் அண்ணன் சீமான் அவர்கள் நாக்கப்படுங்கிற மாதிரி பல கேள்விகளை கேட்டிருக்காரு. நீங்களே யோசிச்சு பாருங்க. அண்ணன் சீமான் அவர்கள் கேட்ட சில கேள்விகளை இங்கே முன்வைக்கிறேன். ஆக்கிரமிப்பு அப்படின்னு சொல்றீங்களே, அந்த ஆக்கிரமி ஆக்கிரமிக்கிற அளவுக்கு அந்த வேலையெல்லாம் நடக்கும்போது என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? இப்போ வீடு கட்டுறாங்கன்னா, ஆக்கிரமிக்கிறாங்க அப்படின்னா வீடு கட்டுறதுக்கு அப்ரூவல் கொடுத்தது யாரு? வீட்டு வரி போட்டு கொடுத்தது யாரு? மின் இணைப்பு கொடுத்தது யாரு? சாலை போட்டு கொடுத்தது யாரு? எல்லாமே அரசாங்கம் தானே. அப்போ அரசாங்கத்துக்கு தெரியாதா சாலை போடும்போது இந்த இடமே முதல்ல வந்து ஆக்கிரமிக்கக்கூடிய இடம், ஆக்கிரமிச்சு வச்சிருக்கக்கூடிய இடம் அப்படின்னு தெரியாதா அப்படிங்கிற கேள்வியை அண்ணன் சீமான் அவர்கள் எழுப்புறாரு. மக்கள் மீது தவறா? எங்க மக்கள் என்ன நினைப்பாங்க? கையில் காசு இருக்குது, சொந்தமாக ஒரு வீடு கட்டணும்னு நினைப்பாங்க. இல்லை லோன் போட்டால் வீடு கட்டணும், ஏதோ ஒன்று பண்ணி ஒரு வீடு சொந்தமாக இடம், ஒரு வீடு இந்த இடத்துல ஒரு நமக்கு ஒரு வாழ்வியல் வேணுங்கிறத நினைப்பாங்க. அப்போது மக்கள் ஒரு இடம் விற்கிறாங்க அப்படின்னா அந்த இடத்த வாங்கி வீடு கட்ட தான் செய்வாங்க. முதல்ல அந்த இடத்தில் சும்மா பட்டா இல்லாமல் வச்சுருக்காங்கல்ல, அப்போ அந்த இடத்தில் வீடு கட்டும் அளவிற்கு அவங்க இறங்கி செய்யும் போதெல்லாம் என்ன பண்ணிட்டு இருந்துச்சு அரசாங்கம்? கேள்வி வரும்ல. அப்போ முழுக்க முழுக்க யார் மீது தவறு? அரசாங்கத்தின் மீது தவறு. அரசாங்கம் செய்த தவறை மக்கள் மீது ஏன் திணிக்கிறீர்கள் அப்படின்னு நான் சீமான் அவர்கள் கேள்வி கேட்கிறார் கேட்கிறாரு. இதுக்கு என்ன பதில் இருக்கு? என்ன பதில் இருக்கு? சரி, நீர்நிலைகளை ஆக்கிரமிச்சிட்டாங்க அப்படின்னா இன்னொரு கேள்வி நறுக்குன்னு செம்ம கேள்விங்க இதெல்லாம். கடற்கரை, கடற்கரை யாருடைய சொத்து? கடற்கரையை ஆக்கிரமிச்சு இன்னைக்கு பெரிய பெரிய சமாதிகள்லாம் கட்டிச்சிருக்காங்க, அதை முதல்ல இடிச்சு வருவீங்களா கேட்குறாரு. பதில் சொல்லுங்க யாராவது. இப்போ நம்ம போயிட்டு அங்கே ஒரு நம்ம சொந்தக்காரங்களையோ பந்தக்காரங்களையோ முன்னோர்களையோ அங்கே புதைச்சிட முடியுமா? கடற்கரையில் விட்டுருவீங்களா? சின்னதாக கடை போட்டாலே அதுக்கு ஆயிரத்தி கேள்விகள் வருதுல்ல. அப்போ அதை அங்கே போய் அகற்றிட்டு வந்து இங்கே பேசுவீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்புறாரு. யோசிச்சு பாருங்க மக்களே, இது இது போல யாராவது கேள்வி எழுப்புவார்களா? உண்மையா இல்லையா? கடற்கரை ஆக்கிரமித்து பெரிய பெரிய சமாதிகளை கட்டி வச்சிருக்காங்களே, அது ஆக்கிரமிப்பு இல்லையா? எல்லாரும் கேட்க வேண்டிய கேள்வி இது. ஏன்னா இது இந்த ஆக்கிரமிப்பு சொல்லிட்டு இங்கே சென்னையில் மட்டும் இது பண்ணுறது கிடையாது, எல்லா மாவட்டங்கள்லையுமே இதே போல் ஆக்கிரமிப்பு ஆக்கிரமிப்பு சொல்லி குடியிருப்புகளை அகற்றுகிறார்கள். இதுக்கு என்ன காரணம்னா, அன்றைக்கு அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்கள், அப்ரூவல் கொடுக்கக்கூடியவர்கள் என்ன செய்கிறாங்கன்னா, நிர்வாகத்தில் இருக்கக்கூடியவர்கள் காசை வாங்கிட்டு கையெழுத்து போட்டு விட்டுறாங்க. அது நீர்நிலையா இருக்கா, அரசு சொத்தா இருக்கா, என்ன ஏதுன்னு பார்க்கறதே கிடையாது. அப்போ யார் மேலே தவறு? யார் கையெழுத்து போட்டு கொடுத்தா அந்த அதிகாரி தூக்குப்பா, தூக்கி நீ தான் உங்களுக்கு செட்டில்மெண்ட் பண்ண வேண்டியிருக்கு, நீ தான் அவனுடைய சம்பளத்துலேருந்து வருமானத்துலேருந்து லோன் போட்டு கொடுப்பியா, என்ன பண்ணுவியோ அவங்களுக்கு நீ தான் இப்படி அப்ரூவல் கொடுத்துருக்க, நீ தான்ப்பா அவருடைய வருமானத்திலிருந்து அவர்களுக்கு இடம் எல்லாம் இடம்லாம் வாங்கி கொடுக்கணும்னு சொல்லி அப்படி போட்டு விடு. இல்லைனா அதானே கேள்வியாக வைக்கணும். நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? அப்புறம் மக்களுடைய வாழ்வாதாரத்தை நீங்கள் தொடர்ச்சியாக பின்னிட்டு இருப்பீங்கன்னா இதாங்க திமுக. ஒன்றா சொல்லுவாங்க நீதிமன்றம், அதே அண்ணன் சீமான் அவர்கள் அருமையாக கேட்டிருந்தாங்க. நீதிமன்றம் சொல்லிடுச்சு அப்படின்னா நீதிமன்றம் சொல்றதெல்லாம் கேட்டு தான் இருக்காங்களா எல்லாரும்? காவேரியில் தண்ணி கொடுக்குறோன்னு சொல்கிறாங்க, கொடுக்குறாங்களா? இல்லை. இதே போல் மருதமலை கோயில் இருக்குல்ல, அங்கே குடமுழுக்கு தமிழில் தான் ஓதணும்னு சொல்லியிருக்காங்க, ஓதுனாங்களா? இல்லை. நீட்டு எழுதுன்னு சொல்கிறாங்க, நீங்கள் திமுக அரசாங்கம் ஏற்றுக்கிறோமா, கேட்டுருமா? இல்லை நாங்கள் எதிராக போராடுவோங்கிறீங்கல்ல. அப்போ நீதிமன்றம் சொல்லி எல்லாம் கேட்டு தான் இருக்காங்களா? மக்கள் நலனா நீதிமன்றமாக பார்த்தா மக் எது மக்கள் நலனோ அதானே பார்க்கணும். இதை கேட்குறாரு. இதே போல தமிழ்நாட்டில் ஏதாவது ஒரு அரசியல் கட்சி தலைவர் பேசிட முடியுமா, கேட்ட முடியுமா?
அடுத்து இது இதுக்கு இது அப்படியே வாங்க. இது இதெல்லாம் அண்ணன் சீமான் அவர்கள் களத்தில் இறங்கி மக்களோடு மக்களாக நின்று போராடக்கூடிய இடத்தில் கேட்கக்கூடிய கேள்வி, வேற யாரும் கேட்க மாட்டாங்க. இப்போ என்னன்னா, அந்த இடத்திற்கு சம்பவ இடத்துக்கு திருமுருகன் காந்தி போயிருக்காப்புல. திருமுருகன் காந்தி போயிட்டு அங்கே போராடுற மாதிரி அப்படி இப்படி படம் கட்டிட்டு நிற்கிறாப்புல. இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, திருமுருகன் காந்தி திமுக சொம்படிக்கிறீங்கள, திமுக சொம்படிக்கிற எல்லாத்தோடையும் நட்பில் இருக்கீல, சீமானுக்கு எதிராக நான் போராடுவோம் அப்படின்னு சீமான வீடை முற்றுகையிட போனீல, அதுவும் ஒரு அமைப்புகள்லாம் இருப்பாங்க, சில அமைப்புகள் அவன் கூட்டிகிட்டு போனீல, அது பெரிய படையை கூட்டு போகிறேன்னு சொல்லி வந்தீல, அவங்கள அப்படியே கூட்டிகிட்டு போயிட்டு ஐயா ஸ்டாலின் வீட்டு வாசலில் உட்காந்து போராட்டம் பண்ணு, இல்லை அவர் வீடை முற்றுகையிட்டு பார்ப்போம், மக்களுடைய வீடு எடுக்க இடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேள்வி பார்ப்போம். ஏன் கேட்க மாட்டே? இங்கே எதுக்கு வர, இங்கே எதுக்குப்பா வர, இங்கே எதுக்கு வரேன்னா நானும் வந்து நிற்கிறேன் பாருங்க சொல்ல வேண்டியிருக்கு. ஏன் இந்த மாதிரி செய்வேன்? சீமான வீடை முற்றுகையிட தெரிஞ்ச உனக்கு ஐயா ஸ்டாலின் வீடை முற்றுகையிட தெரியுமா தெரியாதா? போய் முற்றுகையிட வேண்டியதானே. இவங்க யாருக்கானவங்களும் பாருங்க, சீமான் என்றால் பாய்வாங்க, இல்லைன்னா பதுக்கிடுவாங்க. ஒட்டுமொத்த periyar ஏடா நாங்கள் பெரிய தோழர்கள்ங்கிறீங்க, நாங்கள் பெரிய இவங்கிறீங்க, மக்களுக்காக போராடுவோங்கிறீங்க, நாங்கள் தான் எல்லாத்தையும் கிழிச்சோங்கிறீங்க. ஏ இறங்கி போராட வேண்டியதானப்பா. இப்போல்லாம் எங்கே இருக்காங்க அந்த பெரியாரிஸ்ட்டு? யாருடைய ஆட்சி காலத்தில் இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்குது? அந்த அரசாங்கம் ஐயா ஸ்டாலின் அவர்கள் நினைத்தால் என்ன வேணால் செய்ய முடியும். அந்த மக்களை வந்து அதே இடத்தில் குடியமர்த்த முடியும். ஏன் செய்ய மாட்டார் ஐயா? ஏன் செய்ய மாட்டார் ஐயா? இதை கேள்வி எழுப்ப வேண்டும் இல்லையா? இது நம்ம அந்த பெரியாரிஸ்ட தோழர்கள்லாம் நீங்கள் போயிட்டு கேள்வி எழுப்புங்க, போராட்டம் செய்யுங்க, வீட்டு வாசல் நம்ம ஒரு முற்றுகையிடுங்க, வீட்டு வாசல் உட்காந்து முற்றுகை போடுங்களேன். செய்ய மாட்டாங்க. இவங்க யாருக்கானவங்கிறத மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். திமுக ஆட்சி யாருக்கானது? இங்கே மட்டும் இல்லை, தமிழ்நாடு முழுவதும் பல இடங்களில், மீண்டும் மீண்டும் சொல்லி, தமிழ்நாடு முழுவதும் பல இடங்களில் இதே போல சம்பவம் நடந்து கொண்டிருக்கிறது. இவர்கள் இந்த ஆட்சி எவ்வளவு மோசமாக போய் கொண்டிருக்குங்கிறத மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மீண்டும் மீண்டும் இந்த மக் இந்த ஆட்சிக்கு நீங்கள் வந்து வாக்குகளை செலுத்தி மீண்டும் மீண்டும் அதிகாரத்தில் அமர்த்தாதீர்கள் அப்படிங்கிறது தான் நம்முடைய கேள்வியாக ஒரு ஒரு விஷயமா ஒரு ஒரு கோரிக்கையாக வைக்கிறேன் இந்த இடத்துல. கரெக்டு தானே? பாருங்கள் உறவுகளே, என்றைக்கும் களத்தில் மக்களோடு மக்களாக நிற்கக்கூடிய ஒரே கட்சியாக, ஒரே தலைவனாக அண்ணன் சீமான் அவர்கள் தான் இருக்கிறார் என்பதை பார்த்துக் கொள்ளுங்கள். சொல்ல வேண்டியிருக்கீங்கன்னா மறந்துடுவாங்க, பார்த்துக் கொள்ளுங்கள். அதிகாரம் இருந்துச்சுன்னா தான் எல்லாம் பண்ண முடியும். ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய பேச்சை மீறி போயிட்டு எல்லாம் பண்ணிடுவாங்களா? ஆக்கிரமிப்புகளை அகற்றக்கூடாது என்று சொன்னால் காவல்துறையெல்லாம் ஒட்டுமொத்தமாக போயிட்டாங்க, என்ன எல்லாம் பண்ணிடுவாங்களா? இல்லை கலெக்டர் போயிடுவாப்லையா? முதலமைச்சரே யாருக்கு யார் பக்கம் நிற்கிறாங்கிறது தானே இருக்கு. ஆ எல்லாத்தையும் பார்த்துக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க உறவுகளே. இதை பற்றியே உங்களோட கருத்து என்னங்கிறத சொல்லுங்கள். அந்த எலிகளே வாய்ச்சாட்டா தானே வருவீங்க, சீமானா மட்டும் பாயிறீங்கடா. நேரடியாக சீமானை சந்திக்க முடியாது, அப்படியே ஆடிடும் தொடலாம். சீமாட்டாடி சீமான் டே சீமான் வந்திருக்காரா திரும்பலாடி அப்படிங்கிறது பம்மிடுவாங்க. ஆள் அப்படி சீமான்டா வச்சுக்க மாட்டாங்க எவனோ, அப்போ அடங்கி அடக்கி வச்சுப்பாங்க. நேரடியாக பார்த்தா எல்லாம் ஆட்டம் கண்டுறோம். உண்மையிலேயே மக்களுக்காக களத்தில் நிற்கக்கூடிய நாங்கள் தான்டா, நடிப்பு போடாதீங்க. ஆ நன்றி, வணக்கம்.